எங்கள் அப்பாவிடமிருந்து வெளியில் வந்து மண்ணுக்குள் வைரம் படத்தை எடுத்து அந்த படத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும் படம், உரையாடல், எல்லா கதாபாத்திரம்லாம். முதல் படத்திலே நடிகர் திலகத்தை இயக்குறதுன்னா அது சும்மா சாதாரண இல்லை. என்ன ஆமாம், எங்கள் அப்பா என்ன பாடுபடுவார் பசும்பொன்னில். முதல் மரியாதை எப்படின்னு தெரியாது, நான் தான் அதுக்கு எழுத்தாளர். என்ன சொன்னாலும் எங்கள் அப்பா வந்து உரையாடலை ஏற்றுக்க மாட்டார்ல. ரெண்டு பேருக்கு ரொம்ப நேரம் சண்டை நடக்கும். அங்கே நாற்காலியில் எங்கள் ஐயா என்னையே பார்த்துருப்பார். என் மேலே ரொம்ப அன்பு. என்னதாய்யா பிரச்சனை உனக்கும் உங்கள் அப்பனுக்கும் அப்படின்னாரு. இல்லைங்க, நான் என்ன எழுதி கொடுத்தாலும் அதை வேணாம் வேணான்னு கிழிச்சு போட்டுறாரு, தூர தூர போட்டுறாரு. என்ன நீ என்ன நினைக்கிற, நான் என்ன பேசணும்னு நினைக்கிறேன், எனக்கிட்ட சொல்லு, நான் டேக்கில் பேசிவிட்டேன். காட்சி நடந்து வரவில் இந்த இடத்துல எங்கள் ஐயா எங்கள் அப்பா என்ன பண்ணார், கட் ஓகே அப்படின்ட்டு போயிடுவாப்ல. ஏழை சொன்னோன்னே எங்கள் ஐயா அந்த வேட்டி எடுத்து தொடச்சிட்டு இப்படி தேடுவா. அப்புறம் நான் அந்த கூட்டத்தில் நிற்பேன், இப்படி பார்த்துட்டு ஓகே அப்படின்னு கேட்பார். ஏன்னா இதுதான் நீ சொன்னது வந்துடுச்சா அப்படின்னு, ஓகே அப்படின்னு. ஒரு 2-3 தடவை இது நடந்துக்கிட்டு இருக்குது. எங்கள் அப்பா கவனிக்கல. ஒரு தடவை நம்ம ஓகே சொன்ன பிறகு வேற யார்கிட்ட ஓகே கேட்குறாரு, யாரு அப்படின்னா அப்படி திரும்பி பார்த்தா கூட்டத்தில் நான் உடனே துணு, இங்கே என்ன நடக்குது அப்படின்னு நான் ஒரு பக்கம் ஓட, எங்கள் ஐயா ஒரு பக்கம் ஓடி தெரிச்சு. அப்புறம் அது மாதிரி அவர்கிட்ட அந்த பெரிய மேதையை வந்து முதல் படத்தில் இயக்கிறது என்பது சாதாரண அது ஒரு பெரிய வாய்ப்பு.